Jyeshtha நட்சத்திரம். Jyeshtha நட்சத்திரத்தின் மாயக்கதை. ஒவ்வொரு நட்சத்திரக் குடும்பத்திலும் ஒருவர் முதல் பிறப்பாக வருகிறார். அவர் அதிகம் ஒளிர வேண்டியதில்லை. ஆனால் மற்றவர்களின் பாரத்தை ஏற்க வேண்டும். அந்த நட்சத்திரமே jyeshtha. இந்திரன் என்பவரால் உருவான jyeshtha தர்மத்திற்கான பாதுகாப்பின் கடமையை ஏற்கிறது. அது அமைதியாகும், ஆனால் அதிர்ச்சிகரமான உறுதி கொண்டது. அது தாய்மையின் சாயல் கொண்டது, காவல்காரராக நின்று மற்றவர்களை பாதுகாக்கும் உணர்வு. jyeshtha சக்தியின் விலை என்ன என்பதை அறிந்துள்ளது. அது எதையும் காட்டிக்கொள்வதற்காக அல்ல. மற்றவர்கள் அதைச் சந்திக்க வேண்டாமென தானே பாதையை கடந்து வந்திருக்கிறது. முனிவர்கள் கேட்டனர், நீ எப்போதும் முன்னிலை வகிக்கிறாய், ஏன்? jyeshtha பதிலளிக்கிறது, ஏனெனில் யாராவது முதலில் தெரியாத பாதையை எதிர்கொண்டு பின்னர் வரும் அனைவருக்கும் வழிகாட்ட வேண்டும். இவ்வாறு jyeshtha ஆனது பாதுகாப்பு, முதிர்வு மற்றும் தர்மத்தின் தலைமைச் சிகரமாக விளங்குகிறது. உண்மையான அதிகாரம் என்பது வாங்குவது அல்ல, ஆர்வமாக ஏற்கப்படும் கடமை என்பதை நினைவூட்டும் ஒளிக்கதிர். jyeshtha நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள்: சின்னம், ஆபரணம் அல்லது கடுகு, பாதுகாப்பு, அதிகாரம், தெய்வம், இந்திரன், தேவர்களின் அரசன், தர்ம காவலன், ஆட்சி கிரகம், புதன், அறிவு, வார்த்தை, நுண்ணறிவு தோற்றங்கள், முதிர்ச்சி, பொறுப்பு, ஆன்மீக வலிமை, தலைமையின் குணம். குணம் தாமசிகம், ஆழமானது, நிலைத்தது, உணர்ச்சி மிகுந்தது. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.